கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, மறுபடியுமாக மகிமையின் நம்பிக்கை என்ற இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் பைபிளும் குறளும் ஒப்பாய்வு என்கிற தலைப்பின் கீழ் ஒரு குறளை நாம் ஒப்பாய்வு செய்ய இருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஒப்பாய்வு செய்ய இருக்கிற குறள் அதிகாரம் 7, குறள் 66. குழல்இனிது யாழ்இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழல்இனிது யாழ்இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழல்இனிது, குழலின் இசை இனிது, யாழ் இனிது, யாழின் இசை இனிது என்பர் என்று சொல்லுவார்கள். தம் மக்கள், தமது மக்களுடைய மழலை சொல் கேளாதவர், கேட்காதவர்கள். இந்த குறளுடைய பொருள் என்னவென்றால், தமது சிறு குழந்தைகளுடைய மழலை சொல் கேட்காதவர்கள் குழலின் இசை இனிமையானது, யாழின் இசை இனிமையானது என்று சொல்லுவார்கள். அதே போல சர்வ சிருஷ்டிகராகிய தேவன் தமது படைப்புகளாகிய மனிதர்கள் அவரை மகிமைப்படுத்துவதை அதிகம் அதிகமாக கேட்டு ரசிக்கிறார், அதை விரும்புகிறார். இந்த பொருளோடு கூட சம்பந்தப்பட்ட ஒரு சில வசனங்களை நாம் பார்க்கலாம். சங்கீதம் 148 அங்கே அவரை துதிப்பதை குறித்து தான் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலுயா, வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள், அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், அவருடைய சேனைகளே நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள், சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள், பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள். இப்படி உயிருள்ளவைகளும் உயிர் இல்லாதவைகளும் தம்மை சிருஷ்டித்த கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய அனாதி திட்டமாக இருக்கிறது. எல்லாமே தேவனை துதிக்கும். நாம் உயிர் இல்லை என்று நினைக்கிறவர்களும் தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றன. எதை எப்படி கேட்க வைக்க வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். சங்கீதம் 8:2 பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர். குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர். குழந்தைகள் மட்டுமல்ல, பால் குடிக்கிற பாலகர் அவர்களுடைய வாயினாலும் பெலன் உண்டு பண்ணினீர் என்று இந்த வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை இயேசு இந்த பூமியிலே உயிரோடு இருக்கும் போது நினைப்பூட்டுகிறார். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு அவர், ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர். நாம் எவ்வளவு பெரியவர்களானாலும் தேவனுக்கு முன்பாக குழந்தைகளும் பாலகரும் தான். அப்படி குழந்தைகள் வாயினாலும் பாலகர் வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்ததாக இயேசு உயிரோடு இருக்கும் போது சொல்லுகிறார். தாயும் தகப்பனும் தாம் பெற்ற சிறு குழந்தைகள், மழலைகள், அவர்களுடைய சொல்லை கேட்டு பேர் உவகை கொள்கிறார்களோ, அது குழலின் இசையை விட யாழின் இசையை விட காதுகளுக்கு மிகவும் ரம்மியமானது, இனிமையானது. அதே போலத்தான் சிருஷ்டிகர்த்தா தம்மால் உருவாக்கப்பட்ட ஜனங்கள் துதிப்பதையும் அவரை பாடி போற்றி மகிமைப்படுத்துவதையும் அவர் விரும்புகிறார். அதிலே மற்ற எல்லாவற்றை விடவும் அவர் இந்த துதியின் சத்தத்திலே மகிழ்ச்சி கொள்ளுகிறார். எல்லா இசை, எந்தவித இசை இந்த உலகத்திலே இருந்தாலும் எல்லா இசையினுடைய சத்தத்தை விட நாம் நம்முடைய இதயபூர்வமாக அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்துவதுதான் தேவனுக்கு மிகவும் பிரியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.